What they believe, நான் என்ன நம்புறேன், நீங்க என்ன நம்புறீங்க, மத்தவங்க என்ன நம்புறாங்க, அவங்க என்ன நம்புறாங்க, அதுதான் அவங்களுடைய கைபு, அதுதான் அவங்களுடைய கைபு. அது இஸ்லாமிய உளவியல்ல மிக முக்கியமான கருத்து. அந்த நம்பிக்கை அவருடைய கல்புல தாக்கத்தை ஏற்படுத்தும், அவருடைய கல்புல தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை அவருடைய நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை அவருடைய அக்கல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா அந்த தாக்கம் எதனுடைய வழியில? ரூஹுடைய வழியில. கல்ப தாக்கத்தை ஏற்படுத்துறது பெருசல்ல, கல்பு அதா கல்புடைய கைபு வந்து கல்வை தாக்குறது பெருசல்ல. பலகீனமான கல்பு இருந்துச்சுன்னா, பலகீனமான ரூஹுடைய கல்பு இருந்துச்சுன்னா அந்த கல்பு அழும். அறிவுல தாக்கத்தை ஏற்படுத்துறது பெருசு இல்ல, பலகீனமான அறிவாளியா இருந்துச்சுன்னா அந்த அறிவு அழுவும். நப்சுல தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா அப்போ ஒரு ஆளு பலமா பலகீனமா என்பதை அவருடைய ரூஹ் சொல்லுது. இப்ப இந்த சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒரு நபருடைய ஜிசம்ல, ஜிசத்துக்கு பிறகு உடலுக்கு பிறகு வரக்கூடிய பிஹேவியரை தான் நவீன உளவியல்ல படிப்பாங்க. ஆனா இஸ்லாமிய உளவியல்ல இதுக்கு முன்னால உள்ளது எல்லாத்தையும் நீங்க படிப்பாங்க. இது எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யுங்க, இது எல்லாத்தையும் படிப்போம். ஸோ இதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், வரக்கூடிய பாடத்துல முழுவதுமா படிக்க போறோம். ஸோ அஞ்சல்னா அலைக்க கிதாப் லின்னாஸ் பில் ஹக் ஃபமன் இஹ்ததா லினஃப்ஸிஹி, நாம் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அது நல்லது. இப்ப இந்த இடத்துல நம்பிக்கை வருதா இல்லையா? 100க்கு 100 நம்பிக்கை. ட்ரூத், இதுல உண்மை இருக்கு. சூஸ், தேர்ந்தெடுப்பது, நம்புறது அக்கலு, அதை நடைமுறைப்படுத்துவது பிஹேவியர், அதை நடைமுறைப்படுத்துவது பிஹேவியர். சோ இந்த ஆயத்திலிருந்து மூன்று முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு இந்த கிளாஸ் முடிச்சிருந்தேன். இந்த ஆயத்துல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன? ஒண்ணு, வேதத்தை உங்கள் மீது இறக்கினோம். அவர் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நேர்வழி பெற்றுக் கொள்வது, அதை பின்பற்றுவது. ஒண்ணு அதை பின்பற்றாது இருப்பது. மூன்றாவது பொறுக்கம். கரெக்டா? மூன்று விஷயங்கள் இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, இறைவனுடைய வேர்டு, வார்த்தை. அப்படின்னா நியதின்னு எடுத்துக்கலாம்ல, இறைவனுடைய நியதி, நியதி. ஏன்னா அந்த குர்ஆன் என்பது லாஹுல் மஹ்ஃபூல்னு வந்துச்சு. சோ குர்ஆன்ல சொல்லப்பட்டது எல்லாமே நடக்கக்கூடியது. கதிர், குர்ஆனே ஒரு கதிர் தான், கதிர் தான். நிச்சயமாக நாம் மனிதருக்காக உண்மையை கொண்டு இவ்வேதத்தை உன் மீது இறக்கினோம்.
அது தெய்வீக ஆணைன்னு சொல்லலாமா? Am I correct or wrong? அது தெய்வீக ஆணை. அதை பின்பற்றுவது அண்ட் பின்பற்றாமல் இருப்பது அது என்ன? தனி விருப்பம் தானே. அது நம்மளுடைய விருப்பம். அது பின்பற்றுறது பின்பற்றது குரான்ல கேட்டுட்டோம். அதை பின்பற்றுவது பின்பற்றாது இருக்கிறது நம்மளுடைய விருப்பம். கரெக்டா தப்பா? நான் சொல்றது பாருங்க, நான் சொல்றது கரெக்டா தப்பா? அப்ப is human free will. உலகத்துல ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் சொல்லக்கூடாது, சோதனைன்னு சொல்லலாம். அல்லாஹ்வுடைய படைப்பில ரெண்டே ரெண்டு படைப்புக்கு மட்டும்தான் இது பாக்கியம் சொல்லவா இல்ல சோதனைன்னு சொல்லவா? உலகத்துல இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்றுக்கொண்டுச்சு, 100க்கு 100 ஏற்றுக்கொண்டு நடக்குது. அது மிருகமாக இருந்தாலும் சரி, அது சிங்கமாக இருந்தாலும் சரி, அது பாம்பாக இருந்தாலும் சரி, அது விஷ ஜந்துகளாக இருந்தாலும் சரி, வானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அல்லாஹ்வுடைய ஆணைக்கு முழுவதும் கட்டுப்பட்ட நபர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனா ரெண்டு பேருக்கு ஒரு விசேஷமான தன்மை கொடுத்தான் இறைவன். ஒண்ணு மனிதர்களுக்கு, இன்னொன்று ஜின்களுக்கு. அந்த தன்மைக்கு தான் அரபில யாரு சொல்லுவாங்க. யாரு சொன்னா நாமளே விரும்பி ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த தன்மை மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சோ அந்த தன்மையோட அடிப்படையில தான் இதை நல்லதா ஏத்துக்கிறது, இல்லைன்னா இது கெட்டதா ஏத்துக்கிறது அவனுடைய விருப்பம். அந்த தன்மை கொடுத்து தான் இந்த உலகத்துல நமக்கு இறைவன் அனுப்பி வச்சான், சோதனையா நம்ம அனுப்பி வச்சான். சோ இந்த இடத்துல நம்மளுடைய இக்தியாரு. இன்னைக்கு மனநோய், பாதி மனநோய் நமக்கு வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய தவறான இக்தியாரு. Am I correct or wrong? தவறான தேர்வு தான் நம்மளுடைய பாதி பிரச்சனைக்கு காரணம். ஏன் முழு பிரச்சனைக்கு காரணம் நம்மளுடைய தவறான தேர்வு. ஒரு விஷயத்தை தேர்வு செய்வதில் நம்ம தவறா இருக்கும், ஒரு விஷயத்தை புரிவதில் நம்ம தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை உணர்வதில் நம்ம தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை நம்புவதில் நம்ம தவறாக இருக்கும். ஒரு விஷயத்தை இதெல்லாம் கொண்டு வர பாருங்க, இதெல்லாம் கொண்டு வரேன். அதே ஒரு விஷயத்தை பற்றி சிந்திப்பதில் தவறாக இருக்கும், ஒரு விஷயத்தை நடப்பதில்லை தவறாக இருக்கும். அப்ப அந்த தவறின் காரணமாகத்தான் மனநோய் வருது. அப்ப அங்க என்ன சொல்றான், அதுக்கு பொறுப்பு அவங்க தான். பொறுப்புணர்வு மசூலியா, நீங்க இல்ல. The responsibility is not you அப்படி நல்லா நபிய பார்த்து சொல்றான்.
Who is the responsibility? இஹ்தியார் உடையவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. சோ இந்த விஷயத்தை ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. நம்மளுடைய மசூலியாவுக்கு நம்மளுடைய விதியும் காரணம், மசூலியாவுக்கு நம்மளுடைய அக்தியாரும் காரணம், நம்மளுடைய பிரசன்ட் கண்டிஷனுக்கு நம்மளுடைய விதியும் காரணம், நம்மளுடைய தேர்வும் காரணம். அதே நம்மளுடைய தேர்வுக்கு நம்மளுடைய பிரசன்ட் கண்டிஷனும் காரணம், இல்ல இஃப்தியாரும் விதியும் காரணமா இருக்கலாம். சோ நமக்கு இறக்கப்பட்ட விதி என்ன, நான் வேற ஊருக்கு போயிட்டோம், அந்த ஊருக்கு போய் இந்த சாப்பாடு சாப்பிடணும்னா அந்த ஊருக்கு போனதால தான் உனக்கு அந்த சாப்பாடு, அந்த விதி. அந்த ஊர் இந்த விஷயம் நீ செஞ்சதால தான் உனக்கு இந்த விதி. இந்த விஷயத்தை நீ தேர்வு செய்யலனா இந்த விதி உனக்கு வராது. இப்படின்னு உள்ள நுணுக்கமான விஷயங்களை ஆழமாக அழகா அறிவா படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் இல்முன் நஃப்ஸுல் இஸ்லாமியா, இஸ்லாமிக் சைக்காலஜி. அததான் இல்முன் நஃப்ஸ் இஸ்லாமிக் சைக்காலஜி. இதை பத்தி நாம அடுத்த கிளாஸ்ல ஒன் பை ஒன்னா பார்ப்போம். கண்டிப்பா இந்த சர்டிபிகேட் ப்ரோக்ராம் அழகா சிம்பிளா நம்ம கட்டமைச்சிருக்கோம். ஒரு மாசத்துல 8 ஹவர்ஸ்க்குள்ள இதை வந்து சொல்லியிருக்கோம். இதை நீங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க இதை டீட்டெயிலா படிக்கணும்னா டிப்ளமா கிளாஸ் இப்பயே நீங்க ஜாயின் பண்ணிட்டா உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ் எல்லாம் அந்த கிளாஸுடைய ஆக்சஸ் எல்லாம் கொடுத்துடலாம். இப்ப டிப்ளமா இன் இஸ்லாமிக் சைக்காலஜில உடனே சேர்ந்தவங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா ஆல்ரெடி இந்த 15,000 வச்சிருக்கோம். டிப்ளமா இன் இஸ்லாமிக் சைக்காலஜில 15,000 ரூபாய் நம்ம வச்சிருக்கோம் 1 இயர் ப்ரோக்ராம். அதுல இந்த ப்ரோக்ராமுக்குள்ள ஜாயின் பண்றவங்க அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9,000 ஆக்கிருக்கோம். அதாவது கிட்டத்தட்ட 40% டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணி 9,000 ரூபாய் வச்சிருக்கோம். ஸோ ஒன் டைம் பேமெண்ட் பண்ணனா 9,000 ரூபா, இல்ல மாசம் மாசம் 1000 1000 ரூபாய் நான் பேமெண்ட் பண்ணனா 12,000 ரூபாய் 1 இயர் ப்ரோக்ராம். ஆல்ரெடி நீங்க இதுல இந்த ப்ரோக்ராம்ல உடனே ஜாயின் பண்ணவனா உங்களுக்கு வந்து நம்மள்ட்ட உங்களுக்கு 1000 பக்கங்கள் கொண்ட புத்தகம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் இருக்கு, உடனே அனுப்பிடுவோம். 1000 பக்கங்கள் உள்ள புத்தகம் உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ இது மற்றபடி நீங்க இந்த கிளாஸஸ நீங்க கரெக்டா அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு கரெக்டா இருந்துட்டாங்கன்னா கடைசியில ஒரு சின்னதா ஒரு டெஸ்ட் வைப்போம். அந்த டெஸ்ட் வச்சுட்டு உங்களுக்கு என்ன செய்வோம்னா ஒரு சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணி இ சர்டிபிகேட். அந்த டெஸ்ட் கடைசியில வைக்கிறேங்க சார், நான் படிக்கணும், கிளாஸ்ல நான் அட்டன் பண்ணல, இது போய் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் முடிச்சிச்சு சார், இப்ப இந்த ஒரு கிளாஸ் இருக்கு, என்னால கலந்துக்க முடியல அப்படின்னு சொன்னா வெறும் 499 ரூபா நீங்க பேமெண்ட் பண்ணா நம்மளுடைய ஹாப்பி லேண்ட் ஆப் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதுல நீங்க வந்து ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து அதுல உங்களுக்கு 999 ரூபா நீங்க பே பண்ணா, இப்ப நீங்க பாக்குறீங்களா இந்த மெட்டீரியல், இதோடைய ஹார்ட் காப்பி பிளஸ் சர்டிபிகேட், சர்டிபிகேட்டுடைய ஹார்ட் காப்பி உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். Certificate certification Islamic psychology அனுப்பிக்கப்படும். ஓ, இப்படி நம்ம சலுகை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்க இது பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை வழங்கின வல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த செஷன் முடிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ்.